Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்னைக்கு அநேகர் அலங்கரிப்பதிலே கை தேர்ந்தவர்களாய் இருக்கிறார்கள். இத்தனோண்டு ஆண்டிலிருந்து வயதான கிழவிகள் வரைக்கும் அலங்கரிக்கிறது, என்ன சொல்லணும்னா மேக்கப் பண்ணுறது இல்லை, ஒவ்வொன்றுலையும் அவ்வளவு வித்தியாசமாய் இது ஒவ்வொரு ப்ராடக்ட்ஸ் தானே, நமக்கு வாயில் பேரும் வராது, லாக்மே அப்புறம் என்னமே எல்லாமே இருக்குது. ஸோ இதெல்லாம் போட்டு அதை பண்ணி இதை பண்ணி பெயிண்ட் அடித்து ஒரு அலங்கரிப்பை காண்பிக்க நினைக்கிறார்கள். ஆனால் வேதம் நமக்கு ஒரு அலங்கரிப்பை சொல்லுகிறது. அது அழியாத அலங்கரிப்பு. அழியாத அலங்கரிப்பு. 1 பேதுருவின் புஸ்தகத்தில் 3ஆம் அதிகாரம் 4வது வசனத்தில் வாசிக்கிறோம். அழியாத அலங்கரிப்பாயிருக்கிற சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாயிருக்க கடவது, அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றது. ஆமாங்க, உங்க வாழ்க்கையில அழியாத அலங்கரிப்பு ஒன்று உண்டு. என்ன தெரியுமா? சாந்தம், அமைதல். அது ஆவியாகி இருதயத்தில் மறைந்திருக்கிறதான குணமாய் அது இருக்க வேண்டும். சிலர் பாருங்க, சின்ன விஷயம் பேசுறதுக்கு கத்திக்கிட்டே கிடப்பாங்க, சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த கத்தி பேசுறத பார்த்தா பிடிக்கவே பிடிக்காது. வாழ் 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 வள்ளுன்னு கட்டிட்டு கிடக்கும் நாய் மாதிரி. அது குணம் அல்ல, அது குணம் அல்ல. முதல்ல நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. ஒருவரோடு கூட ஒருவர் பேசும் பொழுது அமைதலோடு கூட கவனிக்கக்கூடியவர்களா இருக்கணும். சண்டை போடுறாங்களா, வெயிட் பண்ணுங்க, அவங்க போட்டு முடிக்கட்டும், அப்புறம் பேசிக்கிடலாம். அமைதல், அமைதல், சாந்தம் நமக்கு அது கிடைக்காது, இல்லை வராது. அவசரம்தான், வேகம்தான். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, எப்ப புறம்பான அலங்கரிப்பு உனக்கு அலங்காரமா இருக்க வேண்டாம், அழியாத அலங்கரிப்பாகிய சாந்தம், அமைதல், ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற இந்த குணம் உங்களுக்கு அலங்காரமா இருக்கட்டும்.
அது உங்களுக்கு அலங்காரமா இருக்கட்டும். இவைகள் உங்களை அலங்கரிக்க ஆரம்பிக்கட்டும். ஏதோ மைய பூசி, வாயை பூசி, அதை பூசி, இதெல்லாம் பூசி உனக்கு அலங்காரமா இருக்க வேண்டியது அவசியம் இல்லப்பா. இப்படிதான் நீ அலங்காரமா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உனக்குள்ள இருக்கு பத்தியா அந்த சாந்தம். ஐயோ, அவங்க கிட்ட பேசினா அவ்வளவு இனிமையா இருக்கும், அவங்கள்ட்ட நம்ம நேரத்தை செலவிட்டு அவ்வளவு இனிமையா இருக்கும். அந்த ஒரு அமைதலின் ஆவி, சாந்தத்தின் ஆவி, எதை குறித்து பேசினாலும் அந்த ஒரு அமைதல் உள்ள ஜீவனம் பண்ணத்தக்கதான ஒரு அனுபவத்துக்குரியவர்கள். அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்துல நீங்க மாற வேண்டுங்க. அந்த குணமே உங்களுக்கு எப்படி இருக்கட்டும்னா அலங்காரமா இருக்கட்டும். அதுவே தேவனுடைய பார்வையில் எப்படி இருக்கிறதா, விலையேற பெற்றதா இருக்கிறது. நீங்க என்ன ட்ரெஸ்ஸை போட்டுட்டு என்ன மேக்கப் பண்ணிட்டு சர்ச்சுக்கு வரீங்க, கர்த்தரை தேடுறீங்க, கர்த்தரை கையை உயர்த்தி ஆராதிக்கிறீங்கன்றது முக்கியம் இல்லைங்க. உள்ளான அந்த குணம் இருக்குல்ல, மறைந்திருக்கிற குணம் இருக்குல்ல, அதை எப்படி வெளிக்காண்பித்து கர்த்தரை மகிமைப்படுத்திட்டு இருக்கிறீங்க, அதை கர்த்தர் அங்கீகரிப்பார், அதை கர்த்தர் பார்ப்பார். உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர்கிட்ட கேட்ப, ஆண்டவரே உம்முடைய கண்களில் அது விலையேற பெற்றதாக இருக்கத்தக்கதாக, புறம்பான அலங்கரிப்பு அல்ல, உள்ளான அந்த அலங்கரிப்பை என் வாழ்க்கையில அலங்காரமாய் மாற்றப்படட்டும். உங்களுக்கு அந்த அலங்காரத்தை தருவார். நிறைய பேருடைய வாழ்க்கையில இந்த சாந்தம், இந்த அமைதல் இல்லாததுனால எவ்வளவு பிரச்சனைகள் தெரியுமா? எத்தனை குடும்பம் பிரிஞ்சிருக்கு தெரியுமா? எத்தனை குடும்பத்தினுடைய வாழ்க்கையில போராடிட்டு இருக்கிறாங்க தெரியுமா? வேண்டாங்க, விட்டுருவோம். வேண்டாம், விட்டுருவோம். அமைதல் உள்ள ஜீவனம் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில அமெரிக்கையும் நம்பிக்கையுமா இருங்க. சமாதானத்தை பண்ணுங்க. சாந்தத்துடையவர்களா இருங்க. இவைகள் உங்களுடைய குணங்களை அலங்கரிக்கட்டும், உங்க இருதயத்தால் அலங்கரிக்கட்டும். இந்த குணங்கள் உங்க இருதயத்தை அலங்கரிக்கட்டும். இது தேவனுக்கு முன்பாக அது விலையேற பெற்றதா இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் புறம்பான அலங்காரம் அவர்களுக்கு அலங்காரமாய் இராமல் உள்ளான மறைந்திருக்கிற அந்த குணங்கள் அவர்களுக்கு அலங்கரிப்பாய் மாறட்டும். சாந்தம், அமைதல், இப்படிப்பட்ட அந்த ஆவியாகிய அந்த குணங்கள் அவர்களுக்குள்ளே அது இன்னும் அதிகமாய் பெருகட்டும். கர்த்தருக்கு முன்பாக அது விலையேற பெற்றதாய் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, உங்களுக்குள்ளே இருக்கிறதான அந்த குணங்கள் வெளிப்பட ஆரம்பிக்கட்டும். இது கர்த்தர் பார்த்துப்பார் அப்படிலாம் சொல்லிடாதீங்க. குணங்கள் வெளிப்படும் பொழுது கர்த்தரின் பார்வைக்கு அது விலையேற பெற்றதா இருக்கும். அவைகளினாலே உங்களை அலங்கரித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.